ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பன்னீர் மேகி செய்கிறதுக்காண்டி நான் வந்து ஒரு வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கிறேன், கேரட் வந்து தோல் சீவி வச்சுருக்கிறேன், ஒரு உருளைக்கிழங்கு, 3 வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக பன்னீர் இருக்குது. ஆல்ரெடி வந்து பன்னீர் பிரியாணி செஞ்சுட்டு மீதம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த காய்கறி எல்லாத்தையுமே அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காயட்டும். இப்போது கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது கடுகு எல்லாமே நல்லா பொரியுது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காயவும் நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இதை நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா வதங்கணும். காய்கறி வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கலாம். இப்போ காய்கறி, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஒரு 5 நிமிஷம் போல் இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஃபர்ஸ்ட் இதை நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பொட்டேட்டோ, கேரட் எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்க போகிறோம். இப்போது ஆல்ரெடி வந்து நம்ம எடுத்து வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க ஒரு 2 நிமிஷம் போல். அடுத்து வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வந்து எத்தனை மேகி பீஸ் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து மேகி பீஸ் 2 எடுத்துருக்கேன்னு சொன்னேன்ல, அதனால நான் வந்து 2 பாக்கெட் வந்து அந்த மேகி மசாலா அதிலே கொடுத்துருப்பாங்கல்ல, நான் அந்த இது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தண்ணியோடய கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தான் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மேகி மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்புலேயே வச்சாச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் வந்து ஒரு 2 பீஸ் மேகி எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மேகி நல்லா வந்து வெந்து வரணும்.
அவ்வளோதாங்க, மேகி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் மேகி ரெடி ஆயிடுச்சு. மேலாக கொத்தமல்லி தலைகளை தூவி விட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்டான மேகி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகளுக்கு செஞ்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.